ஜெய்ப்பூர், டிசம்பர் பதினஞ்சு. அரசு ஆஸ்பத்திரியில் எலி கடித்து சிறுவன் சாவு. ம், புற்றுநோய் சிகிச்சையில் இருந்தபோது பரிதாபம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்தவன் பத்து வயது சிறுவன். புற்றுநோய் பாதிப்பு காரணமாக அங்குள்ள அரசு புற்றுநோய் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு இருந்தான். ஆஸ்பத்திரியின் தீவிர சிகிச்சை பிரிவில் அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது உம், வந்தது. இந்த நிலையில் இரவில் தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த மெத்தையில் அந்த சிறுவன் உறங்கிக் கொண்டிருந்த போது எலி கடித்தது. இதனால் அந்த சிறுவன் வலியில் அலறி துடித்து உள்ளான். அருகே இருந்த அவனுடைய பெற்றோர் சிறுவன் மூடியிருந்த படுக்கை விரிப்பை விலக்கி விட்டு பார்த்தபோது பார்த்தனர். அப்போது சிறுவனின் கால் விரல்களில் இருந்து இரத்தம் வழிந்து படுக்கை முழுவதும் இரத்த கரையாக மாறியது தெரிந்தது. அங்கிருந்தவர்கள் சிறுவனுக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலன் அளிக்காமல் அந்த சிறுவன் ஒரு சில மணி நேரத்தில் உயிரிழந்தான்.